New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். என் அருகில சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்க ரெண்டு பேரும் இந்த வீடியோல விமர்சன விவாதம் பகுதியில பார்க்க இருக்கிற படம்
Draupathi two.
Draupathi two. உண்மையாவே திரௌபதி அது பெரிய வெற்றி பெற்றது. அதாவது இந்த
பாருங்க மஞ்ச சட்டை.
நீல சட்டை
ஐயோ.
திரௌபதி டூ எதாச்சும் அமைஞ்சது. நம்ம வந்து அந்த மாதிரி இல்லை.
ம்.
Draupathi 2 இது மஞ்சள் சட்டையெல்லாம் தாண்டின கதை தலைவா.
ம்.
ஹிஸ்டாரிக்கல் மூவி, ஆயிரம் வருஷத்துக்கு முந்தைய கதை.
ஆமா ஆமா. ம்.
எழுநூறு வருஷத்துக்கு முந்தைய காலகட்டத்தையும் காட்டுறாங்க, ஆயிரம் வருஷத்தையும் காட்டுறாங்க.
காட்டுறாங்க.
என்ன ஒண்ணுன்னா, திருவண்ணாமலையை ஆண்ட வல்லாள மகாராஜா, அவருக்கு கீழே ஒரு எழுபது எண்பது பாளையக்காரர்கள், பாளையக்காரர், பாளையப்பட்டு சத்திரிய வம்சம் எல்லாமே சத்திரியர்கள்.
ம். கலு அவர்தான் சத்திரிய வம்சத்தில் வந்தவங்க. ம். ம்.
அவங்க வந்து பாளையம்னா ஒரு இடத்துல அது வன்னியரா இருக்கலாம், ஒரு இடத்துல நாயுடா இருக்கலாம், ஒரு இடத்துல ஆந்திராவிலாம் கூட அந்த பாளையக்காரர், ஒரு இடத்துல முதலியாரா இருக்கலாம், ஒரு இடத்துல புள்ளமாரா இருக்கலாம்.
அதான். ம். ம்.
இவங்க இதுவே சக்கரவர்த்தியே வல்லாள தேவர் அப்படின்னு ஏதோ வருது.
தேவர். ஆமா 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 ஆமா.
புரியும் புரியுதா உங்களுக்கு?
ம்.
சோ அது வந்து இந்த சமூகம் தான் இது பண்ணல.
அதெல்லாம் ஒன்னா அந்த காலத்துல த தமிழன்னா ஒரு வீரனா இருந்தாங்க.
ஆமா, தமிழன்னா வீரனா இருந்தாங்க, அதை தான் காட்டியிருக்காப்புல.
ஆ. ம். ம்.
என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வல்லாள மகாராஜா ஆண்டுகிட்டு இருக்கப்போ அவர் தான் பின்னாடி அந்த விஜயநகர பேரரசியை உருவாக்குறதா சொல்றாங்க.
ம். ம். உருவாக்குறாரு. ஆமா ஆமா ஆமா.
அப்ப கிட்டத்தட்ட சோழ சாம்ராஜ்யம் முடிஞ்சு பாண்டிய சாம்ராஜ்யம் தலை தூக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் இந்த விஜயநகர பேரரசு, இவங்க எல்லாம் தலை தூக்கிட்டு ஆண்டுகிட்டு இருக்கிறப்ப இஸ்லாமிய படைகள் உள்ள வருது.
சரி சரி. உள்ள வருது. ம்.
இந்த படத்துல இஸ்லாமிய படைகள்னா நமக்கு கோரி முகமது, கஜினி முகமது தான் தெரியும்.
தெரியும். ஆ.
அதுக்கப்புறம் துக்ளக்கு, சுல்தான்ஸ், இவங்கெல்லாம் அதை தான் இந்த படம் பேசியிருக்குது.
துக்ளக்கு, சுல்தானு. ஆமா. வண்டு சிண்டுலாம் வருது உள்ள.
வண்டு சிண்டெல்லாம் நண்டு சிண்டு இல்ல, நம்மள நண்டு சிண்டு ஆக்குனதுங்க உள்ள வருது.
ஆ. ஆமா ஆமா. ஆ.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த துக்ளக் இருக்காரு பாருங்க, அவருக்கு வந்து தன்னை டெல்லி டெல்லி துக்ளக், அவர் வந்து டெல்லியில வந்து அவர் ஆட்சி புரிஞ்சவர், ஆப்கானிஸ்தான்ல இருந்து இங்க வந்தவர்.
ஆ. ம். டெல்லி டெல்லி அவரு. ஆ. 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 வந்தவரு.
நம்ம உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும்ல, கைபர் போலான் கால கணவாய் வழியா ஆரியர்கள் மட்டும் இல்ல இஸ்லாமியர்களும் அப்படிதான் வந்தாங்க.
ம். வழியா. ம். இவங்களும் வந்தானுங்க. ஆமா ஆமா.
இங்க இன்னைக்கு இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் வந்து கைபர் போலான் கணவாய் வழியா வந்த இஸ்லாமியர்கள் இல்ல, நம்ம அண்ணன் தம்பிங்க அரபு கண்ட்ரில இருந்து வந்த இஸ்லாம்.
ம். ம். எல்லாம் அரபு கண்ட்ரிலேருந்து வந்தது.
இவங்க அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க சார்.
ஆமா. ஆ, அதுதான்.
அரபு கண்ட்ரில இருந்தும் ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்து இஸ்லாமியர்கள் மாத்துறாங்கல்ல இங்க, ஏ நீ கறியை தின்னு புல்லாவை போடு அப்படின்னு மாறினவங்க தான் இன்னைக்கு.
இங்க புடிச்சு. ஆமா ஆமா. அவங்க தான். ஆமா. ம். ம். பல பேர். ஆமா.
அவங்க நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க தான். நம்ம சமூகம் மீன்ஸ் நம்ம இங்க இருக்கிற இனம் மதம் இதெல்லாம்
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா. இப்போ எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி மாறணும். இப்போ எப்படியும் சொன்னா ஒத்துக்க போறாங்க.
ஒத்து.
ஆ, விடுங்க.
ஆஹ் அதேதான் அதேதான் இந்த படத்தோட கதையும்.
ம். ம்.
இந்த கதை என்ன அப்படின்னா, இப்போ திருப்பரங்குன்றத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்தது பாருங்க, அந்த மாதிரி இன்சிடென்ட் தான்.
ம். ஆமா ஆமா ஆமா.
அது நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக படம் தான்.
ஓ, என்ன என்ன சம்மந்தம் இல்லை அங்கீகளுக்கு பண்ணி.
ஆமா தலைவா, அங்க அதானே இப்ப வந்து திருப்பரங்குன்றத்துல ஆஹ் முருகனுக்கு அந்த இது தீபம் ஏத்துறதா கார்த்திகை தீபம் இல்ல வேணாமா, அங்க மசூதி இருக்கு அப்படின்னா, நாங்க என் பாட்டம் முப்பாட்டம் இல்ல, பல தலைமுறைக்கு முறையா அங்க விளக்கு ஏத்தணும், நாங்க ஏத்தணுங்கிறது இந்துக்களோட கோரிக்கையா இருக்கு.
தீபம் ஏத்தக்கூடாது. ஆமா ஆமா. ஆ. ஆ. ம். சரி.
நாங்க படையெடுத்து எங்க மசூதியை கட்டிட்டோம், அங்க ஏத்தக்கூடாதுங்கிறது அது இஸ்லாமியரோட கோரிக்கையா இருந்தா கூட பரவாயில்ல, அரசியலா இருக்குது அது.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
சரி, இப்ப என்ன சம்மந்தம் இல்லாம அங்க போயிட்டீங்க?
இதுக்காக தான் இந்த படம்.
ஓ
புரியலையா உங்களுக்கு? இதுக்காக தான் இந்த படம்.
ஓ, குறியீடு.
அங்க கதை என்ன ஆரம்பிக்குது? ஓப்பனிங் கதை என்ன ஆரம்பிக்குது?
ஓப்பனிங்கு
வகுப்பு வாரியத்துக்கு ஆயிரத்தி நானூறு ஏக்கரா நூத்தி நாற்பது ஒரு ஒரு ஊர்ல இருந்து மொத்தமா தமிழ்நாடு ஃபுல்லா.
அது ஒரு கேஸ் நடந்தது. இப்போ கேஸ் நடந்தது.
ஆமா,
ஆமா, கோயில் நிலத்தை வந்து வகுப்பு வாரியத்தில் இருந்ததுனால. ஆ, ஆமா ஆமா ஆமா, அது போச்சு.
ஆஹ் வகுப்பு வாரியம் நடந்தது இல்லையா, அதை வச்சுதான் கதை எடுத்திருக்காரு.
அதுக்கப்புறம் துண்டை விட்டாரு. அதை
அதான் அதுல வர்ற ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவங்களோட கோயிலை போய் கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த கதை கூட அதான் தொடரும் போட்டிருக்காரு. பார்ட் டூல அது தொடரும்.
ஆ வகுப்புலாம் இப்ப பின்னாடி வச்சுக்கிறாரு நினைக்கிறேன்.
வகுப்பு வாரியத்தை எதிர்த்து ஜெயிச்சாங்களா இல்ல?
ஆ இல்ல இல்ல, அது இப்போ அது நடந்த கதை ஜெயிச்சுட்டாங்க. எப்படின்னா, ஒரு கோயில் சொத்து வந்து ஒரு கிராமமே வந்து வகுப்புக்கு சொந்தமா இருந்தது.
ஆமா
அது சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அது முதல்ல கேன்சல் பண்ணாங்க. ஐயோ, எத்தனை வருஷம் முன்னாடி கோயில் சொத்து எப்படி இது உள்ள சேர்த்தீங்க அப்படின்னு அதை கேன்சல் பண்ணாங்க.
சேர்த்தீங்க, அதுதான் அதுதான் அந்த கதை, வேற ஒண்ணும் இல்லை.
ஆ ம்
இது வந்து அவர் ஓப்பனிங் அதை டச் பண்ணிட்டு அப்புறம் அரசர் கதைக்குள்ளார போயிடுறாரு.
போயிட்டாரு. ஆ இல்ல, இதுக்குள்ளேயே போயிருந்தாலும் இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி திரௌபதி நல்லா இருந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க, அது பார்ட் டூல வருவார் தலைவர்.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு அதெல்லாம் தேவையா இருந்தது.
இதுல அரசர் நம்ம அரசரா நம்ம ஆண்டதை வந்து காமிக்கிறாரு.
ஆ சரி சரி, காமிக்கிறாரு. ஆ ஆ ஆமா ஆமா.
ஆண்ட பரம்பரையா நீங்கெல்லாம் அப்படின்னு கேக்குறாங்கல்ல, ஆண்ட பரம்பரை தான் நாங்க அப்படின்றத.
இல்ல, நமக்கெல்லாம் இப்பெல்லாம் நிறைய எல்லாருக்கும் மெமரி லாஸ். நேத்து நடந்ததே இன்னைக்கு என்னன்னு தெரியல.
இல்ல, இது வரலாற்று புதினம் புத்தகம் இருக்குது.
ஏ புதின புத்துக்குது.
அவர் அண்ணல்னு அவர் தான் எழுதியிருக்காரு.
ஓ ம் எடுத்துதான்.
அண்ணல் கண்டாரா என்னமோ அவர் பேரு. அவரோட ஹிஸ்டரி அந்த வரலாற்று புக்ல இருந்து தான் எடுத்திருக்காரு. அந்த எழுத்தாளரையும் அறிமுகப்படுத்தினாரு, ஆதாரத்தோட தான் எடுத்திருக்கிறாரு.
ஓ சூப்பர்.
அந்த மாதிரி அந்த கோயில் வந்து மீட்கப்பட்டது இல்லையா, சொர்ண காமாட்சி கோயில்.
ம் ஆமா, காமாட்சி. ஆ ம் ம்
அந்த சொர்ணத்திலேயே வந்தது விக்கிரகம், அதை கொள்ள விக்கிரகம் அதை கொள்ளடிக்கிறதுக்கு தான் அந்த துக்ளக் வந்து வர்றாப்புல.
வர்றாரு. ஆ சுல்தானு.
ஒரு பக்கம் மதுரை சுல்தானு, இன்னொரு பக்கம் இந்த டில்லி சுல்தானு.
ம் ம் அப்போ பாண்டியனை பாண்டியனை போட்டு தள்ளிட்டு சுல்தான் வந்துருக்காரு.
மதுரை சுல்தான் வந்து வேற மாதிரி சுல்தான் வந்துடுறாரு.
ஆ
இப்போ இந்த குறுநில மன்னர் பாளையக்காரரு ராஜா சொல்றத சிரமேற்கொண்டு எடுக்கிறார்.
ம்
ராஜா இல்ல, சக்கரவர்த்தி சொல்றத.
சக்கரை சொல்றது. ஆ ம்
இந்த குறுநில மன்னரே ராஜா தான். சக்கரவர்த்திங்கிறவர் வந்து எம்பரர் இல்லையா, ராஜாவுக்கெல்லாம் மேல பத்து இருபது ராஜாக்களை கட்டி ஆள்றவர் தான் சக்கரவர்த்தி.
ஆமா ஆமா. மேல ஐயோ சேர்த்து ஆமா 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 ஆமா.
அப்படி சக்கரவர்த்தியா இருக்கிறவர் தான் நட்டி நடராஜ். அவரு தான் அந்த திருவண்ணாமலையை சமஸ்தானமா கொண்டு ஆண்டவர்.
கொண்டு ம் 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 பாளையப்பாடி.
காஞ்சிபுரம் இதெல்லாம், காஞ்சிபுரம் ஒரு பாளையமா இருக்குது, விழுப்புரம் ஒரு பாளையமா இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
நம்ம ஹீரோ இதுல வந்து அந்த கண்டார, அவர் பேர் என்னது, ரிஷி Richard, அவரோட கேரக்டர் பேரு வீர சிம்ம காடவராயன்.
வீர ஆ காடவராயர்
அந்த கேரக்டர் வந்து அவரோட சமஸ்தானத்துக்கு கீழே இருக்காரு.
இயற்கை இருக்குது.
அந்த சக்கரவர்த்தி கீழே சக்கரவர்த்திக்கு அவர் வரி கட்ட ரெடி, இஸ்லாமியர்களுக்கு வரி கட்ட ரெடி இல்லை.
ம் ம். ரெடி இல்ல.
இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து போராடுறாங்க.
போடுறாரு. ம்.
இதுல ஒரு காதல், பல வீரம், என்ன பல உருக்கமான சம்பவங்கள்.
ம். ம். சம்பவங்கள்.
இஸ்லாமியர்கள், அதாவது படையெடுத்து வந்த இஸ்லாமியர்கள், நீங்க இஸ்லாமியர் இஸ்லாமியர் இன்னைக்கு இருக்கிற இஸ்லாமியர் இல்ல, அவங்க நம்ம சகோதரர்கள் தான்.
ம். ம்.
அதையும் படத்துல ஒரு இடத்துல விளக்கிடுறாரு.
ம்.
யாரு?
நம்ம பாய் ஹெல்ப் பண்ணுவாரு. ம்.
ஆஹ் இவருக்கு வந்து இவங்க சொத்து வகுப்பு வாரியத்துனா நீ சமாதானமா போப்பாரு, அவங்களே கொடுத்துருவாங்க, நீ தகுந்த அத்தாட்சியை கொண்டு போய் கொடுத்தோன்னா இந்த எடுத்துட்டு போன்னு கொடுத்துருவாங்க, வகுப்பு வாரியத்திட்ட பேசி பாருங்க அப்படின்றாரு.
ம். ம். குடுத்துருவாங்க. ஆமா. ம்.
ஏன்னா ஹீரோ ரிஷி Richard சித்தப்பா பொண்ணுக்கு கல்யாணம், அதுக்கு அவர் சொந்த நிலத்தை விற்க போறப்போ அங்க தெரியுது இதெல்லாம் வகுப்பு வாரியத்துக்கு எழுதி வைக்கப்பட்டதுன்னு.
ம். ம். ஆ தெரியுது. தெரியுது. ம்.
இதே கதை தானே முன்னாடி ஒடுக்கப்பட்டோருக்கு ஒதுக்க ஒதுக்க ஒதுக்குன இடத்த வந்து நம்மள மாதிரி மற்ற ஜாதியினர் வாங்கினா அதுல கேஸ் போட்டு ஜெயிச்சவங்களா இருக்காங்கல்ல.
இருக்காங்க. ஆமாமாமா.
அதாவது உங்க வறுமைக்கு வித்துருவீங்க, அதை நாங்க வந்து நம்ம வந்து வாங்கிட்டோம்னா நம்ம வாங்கக்கூடாது சட்டப்படி.
ம். ம். சட்டப்படி.
ஆனா ஐயா எனக்கு சோறுக்கு வழி இல்லை அப்படின்னு வர்றப்போ வாங்கிடுவானுங்க மற்ற ஆட்கள்.
ம். ம். ஆமா.
இப்ப அது ஒரு தடை சட்டம் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா, ஆமா. Correct, correct.
அது கூட டாக்டர் ராமதாஸ் கூட ஒரு புரட்சி ஏற்படுத்தினார்ல,
ம்.
திமுக காரங்கள்ட்ட எவ்வளவு அந்த ஷெட்யூல்டு காஸ்ட்டுக்கு ஒதுக்குன சொத்து இருக்குதுன்னு எனக்கு தெரியும்.
ஆமா, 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 ஆமாமாமா.
அறிவாலயமும் முரசொலி ஆபீஸும் அங்க கட்டினதான்னு இதெல்லாம் கலப்பினாங்க இல்லையா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆமாமாமாமா.
இந்த மாதிரி விஷயங்களுக்கு தீர்வு சொல்ற மாதிரி வந்திருக்க படம் தான் இது.
Super, super.
ஓகேவா?
ம்.
இதுல ராஜா சக்கரவர்த்தியா நட்டி நடராஜ், வேளாண்ல தேவர் அந்த மகாராஜாவா, ராஜாவா பாளையக்காரரா நம்ம ரிஷி ரிஷி Richard.
ம். ம். நட்டி நடராஜ். ம். தேவர். ஆ. ம், ம். வந்து ரிஷி ரவி. ஆமா.
இவங்க ராஜாவை விட ராணி ரக்ஷனாவா Rakshana Hindu திரௌபதி தேவியா வாழ்ந்திருக்குது அந்த அம்மா.
ஆ. Rakshana Hindu. ஆ.
எல்லாருமே சிறப்பா பண்ணிருக்காங்க. எனக்கு படத்துல குறையா தெரிஞ்சது படம்.
கிளைமாக்ஸ்லாம் பயங்கரமா இருக்கிறாங்க பாத்தியா?
ஆமா, படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்குது.
ம்.
ரெண்டாவது நமக்கு ராஜா காலத்து கதைன்னா அந்த புறத்தை காணுமேன்னு தேடுற ஆள் நம்ம. அது இஸ்லாமிய அரசர்கள்ட்ட மட்டும் அந்த புறம் அருமையா இருக்குது.
தேடுற ஆள் ஆமா. ம்.
ஒரு பாட்டுக்கு செமையா ஆட விடுறாரு ரெண்டு அரேபிய குதிரைகளை.
<laughs> ஆமா. ரெண்டு ஆமா. ஆ குதிரைகள் ஆமா.
ஆனா நம்ம ராஜாக்கள் யாரும் ஆடலையே.
ஆ.
அட்லீஸ்ட் மனைவி கர்ப்பமா இருக்கிறதா
இல்ல நம்ம ராஜாக்கள் போர் போர் அந்த போர் கஷ்டத்துலயே இருக்காங்க இப்ப.
இல்லையா, ராணி கர்ப்பமாகறாங்கல்ல, அப்ப அதுக்கு ஒரு சீன் காட்டிருக்கலாமேன்னு தோணுச்சு.
ஆமா. ஆ வச்சிரு ஆ ஆமாமா.
நம்ம ஆட்கள் வந்து நம்ம ஆட்களோட அந்த புறத்தை காட்ட வேணாம், அவர்களுடைய வீரத்தையும் தீரத்தையும் மட்டும் காட்டுவோம்னு mohan g முடிவு பண்ணியிருப்பார் போட்டிருக்கு.
ம். காட்டுனாரு, காட்டுனாரு. பக்காவா காட்டுனாரு பாரு வீரத்த.
ஆமா ஆமா, நட்ட நடராஜன் நட்டி natarajan subramaniam அவர் வந்து அந்த அரசரா.
அ. ம். ம். ஆனா அப்படியே ஆனா டயலாக்லாம் நல்லா இருந்ததுல்ல?
ம் ஏங்க அந்த படத்துல வெரி பெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா டயலாக் தாங்க.
அவரது நட்டி. டயலாக் ஆமா.
அதாவது ஒரு பெண்மணி எழுதியிருக்காங்க, அருமையா இருக்குது.
ம். ம்.
அதாவது நீங்க பொன்னியின் செல்வன்ல கூட புராண காலத்து தமிழ, அதாவது ஆதி காலத்து தமிழ இவ்வளவு அழகா அந்த அதுல நார்மலா கலோக்கியலான நம்ம இப்ப பேசுற தமிழ் கலந்து பேசுவாங்க இதுல.
ம். நார்மலா நார்மலா பேசுவாங்க அதுல. ஆமாமா.
ஆனா அதுவே கொஞ்சம் சில இடங்கள்ல பார்ட் டூல போர் அடிச்சுது.
ஆமாமா.
இந்த படம் ஆதி காலத்து தமிழ், ஆனா எந்த இடத்துலயுமே டயலாகா போர் அடிக்கல.
ம்.
டயலாக்லாம் அவ்வளவு அழகா இருந்தது. அவன் அந்த ஸ்லேடையா பேசுறது, நீ சூழ்ச்சிக்காரன்,
ம். ம்.
ஆமா.
நான் சூழ்ச்சிக்காரன் அல்ல, நீ செய்த சூழ்ச்சிகளை சொல்லவான்னு ஏதோ ஒரு டைலாக் வரும்.
ம். ஆமா, புருஷன் ஏதோ சொல்லுவாங்களே.
அதே மாதிரி கணவரை அந்த டைலாக் அதெல்லாம் பிரமாதமா இருக்கும்.
ஆமா, ஆ, அது நல்லா இருந்தது. ஆமா, ஆமா.
எல்லா இடமே டைலாக் வின் பண்ணிடுச்சு. இந்த படத்துலயே நம்பர் ஒன் பாத்தீங்கன்னா டைலாக்.
ம்.
அப்புறம் தான் நட்டி நடராஜ், ரிஷி ரித்விக், ரிஷி அவர் பேர் என்ன Richard, இவங்களோட நடிப்புலாம்.
Richard. ம்.
ரிஷி Richard இப்போ வர வர அஜித் லுக்குக்கு வந்துட்டாருங்க. என்ன நடிப்பு, நீ ஃபைட் ஃபைட்ஸ் பிரமாதமா இருந்தது.
ஃபைட் நல்லா இருந்தது. ஃபைட் நல்லா சூப்பர். ஏன்னா ஃபைட்ல
என்ன ஒண்ணா அரசர் காலத்துக்கு கதைங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் போர் வீரர்கள்.
இல்ல உண்மையிலேயே mohan g க்கு ஒரு அவார்டே கொடுக்கணும்.
ஆமா ரிஷி Richard ம்
நான் ரிஷி ரித்விக்ல வந்து எந்த படமும் நடிக்கிறது கிடையாது. ஆனால் அவரை கூப்பிட்டு வச்சு நடிக்க வச்சு இவ்வளோ பெரிய ப்ரொஃபஷனல் ரோல் கொடுக்குறது பெரிய விஷயம் அது.
ரோல் கொடுத்துருக்காரு. அதோட அந்த டில்லி சுல்தான் யானைன்னா விருப்பம், பூனையை கண்டா பயப்படுவாரு.
ம். பயப்படும்.
அது ஒருவேளை சகன தடையான்னு தெரியல. அதெல்லாம் நல்லா இருந்தது அந்த காட்சிப்படுத்தலாம், கிராபிக்ஸ்.
நல்ல ஆமா.
ஆனா இருநூறு யானையை கொண்டு வராங்க, ஒவ்வொரு யானைக்கும் ஒரு பாகன் வேணும்ல.
ம். ஆமா.
மொத்தமா முன்னாடி ஒரு இருபது பேர் தான் நிக்கிறாங்க.
அது காட்டு யானைங்க போனா போவோம், வானா வரும்.
அது காட்டு யானையை அப்படி கொண்டு வர முடியுமாங்க?
இன்னொன்னு
இதெல்லாம் தான் கொஞ்சம் அது கிராபிக்ஸ்ல பண்ற நீங்க பக்கத்துல ஒரு ஒருத்தனை நிக்க வச்சு பண்ணிருக்கலாமேன்னு தோணுச்சு.
நிக்க வச்சிருக்கலாம். ஆ, நிக்க வச்சிருக்கலாம்.
ஒரு ஒரு பாகனை.
இன்னொன்னு இந்த சுல்தான் கோட்டையெல்லாம் காமிக்கிறப்பெல்லாம் பாருங்க, எல்லாம் அட்டைப்படம் மாதிரியே இருக்கு பாக்கிறதுக்கு.
அப்படியா? எனக்கு தெரியல.
இது யானையை மட்டும் சொல்றீங்க, இது மட்டும் சொல்ல மாட்டீங்க.
ஒரு பத்து கோடி பன்னெண்டு கோடிக்கு இப்படி ஒரு ஆயிரம் வருஷத்தை படத்தை எடுக்க முடியும், கதையை எடுக்க முடியுமாங்க?
ஆ. இல்ல அது இல்ல அது கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த விதத்துல பாராட்டணும் mohan g யை.
ம், ம்.
அதே மாதிரி கதையை சொன்ன விதத்துலயும் யார் மனசும் நோகாம கதையை எடுத்துட்டு போயிருக்கிற விதம் உண்மையா பாராட்டணும்.
ம். ஆமா, அந்த திரௌபதி படத்துல மாதிரி எல்லாம் வந்து யாரையும் மனசு கஷ்டப்பட்டு.
இல்ல அதுல வந்து கிறிஸ்துவர்கள், அதாவது நம்ம இந்து ஜாதியில தான் இருந்துகிட்டு கிறிஸ்துவரா மாறிட்டு இந்து ஜாதி சலுகைகளை அனுபவிக்கிறாங்கல்ல, அது சட்டப்படி தப்பு.
ம். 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 ம்.
அதை சொல்லியிருந்தாரு.
தப்பு தப்பு. ஆமா, ஆமா.
அது திரௌபதி. அதுக்கப்புறம் என்ன படம், இந்த படத்துல அடுத்த படத்துல அது நம்ம செல்வராகவன் நட்டியும் நடிச்சிருந்தாரு அந்த படத்துல.
ஆமா. ஆமா, சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தாரு. சொல்ல நடிச்சிருந்தாரு. ஆமா, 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 ஆமா. ம்.
ஆனா இந்த படத்துல இஸ்லாமியர்களை சொல்லியிருக்காங்களே ஒழிய இஸ்லாமியர்களே இந்துக்களோட இணக்கமா இருக்கிற விஷயங்கள் தான் அதிகம் காமிச்சிருக்காரு.
ம். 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 ஆதிங்க, ஆமா, ஆமா.
உள்ள படையெடுத்து வந்தவன் தான் வேற,
இது வந்து இப்ப இப்ப எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி.
முன்னாடி கதை.
ஆ, ஆமா,
இன்னைக்கு அதுக்கு போராட்டம் கீராட்டங்கிறது சரி கிடையாது.
ஆமா, ஆமா.
அதை ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு.
சூப்பர்.
அதே மாதிரி எல்லோருமே சிறப்பா நடிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அதாவது இப்ப கேரக்டர் அதான் ரிஷி Richard ரிஷி, ரக்ஷனா, நம்ம நட்டி நடராஜ், வேலராமமூர்த்தி, அவர் ஒரு சாம்பூராயிருங்கிற அரசரா ஒரு கொஞ்சம் கம்பீரம் காட்டுறாரு தலைவர்.
ஆ, ஆ, சொல்லிட்டீங்க. ஆ. ம். ம். அவர் பேசுற பேச்செல்லாம் பார்த்தா நம்மளுக்கே பேஜாரா இருந்தது.
ஆமா, ஒய்ஜி மகேந்திரன் கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு தலைவா.
ஏதோ இவர் பெரிய
ஆனா ஒய் ஒய்ஜி மகேந்திரன் கேரக்டர்ல ஆமாங்க, அப்புறம் படம் முழுக்க இந்தி திணிக்க சொல்றீங்களா?
ஒரு ஒரு சீன் வர்றது பாவம், ஒரு சீன் வந்து போறாரு மனுஷன். ஆ.
இந்தி திணிப்பா தெரியல உங்களுக்கு அந்த கேரக்டர், முகத்துல இந்தி எழுதிக்கிட்டு.
நான் திடீர்னு ராமருக்கு போயிட்டாரு. ராமரு ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.
ராமா இல்ல, அந்த காலத்துல வந்து வடக்கேந்து இங்க வந்து ராம ராமரை இங்க பரப்புறது ஆஹ் அவங்களையும் அந்த பண்ணிருக்கோம், புரியுதா?
ஓ, அவங்க வராங்க. ஆ, அவங்களையும் நம்ம காப்பாத்திக்கிறோம். ஓ பாருப்பா.
அது வந்து வேற ஒண்ணும் இல்ல, ஆரியர்கள் தான்.
ஆ, அதுதான்.
அதை நேரடியா சொல்லாம ராமநாமிகள் அப்படின்னு சொல்லி அவங்க முதல்ல இந்திய இது பண்ணி அது ரொம்ப அழகா அது வந்து கிரியேட்டிவா பண்ணியிருந்தாரு.
ஆ, அப்படி சொல். ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி தினேஷ் லம்பா, அவர் தான் அந்த
ம்.
ஒத்தங்கை தம்கானி.
தம்கானி, மதுரை மதுரை தம்கானி, அதே மாதிரி தேவயானி சர்மா தம்கானியோட அந்த ராணி ஆயிஷா.
ஆ ம் ஆ ராணி. ஆ ஆமாம் ஆமாம். யார்? பரணி, பரணியோட ஒய்ஃபா?
ஆக இந்த தம்கானி வர்றாருல அவரு, அந்த மதுரை தம்கானி, அவன் நல்லா நடிச்சிருந்தாப்புலங்க.
ஓ தம்பி அவங்க ஒய்ஃப். ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி சரவணன் சுப்பையா, அவர் தான் ஓப்பனிங்கே.
ம் ஆமாம் ஆமாம்.
அரசருக்கு குழந்தை பிறக்கும், ஆனா அரசர் இறந்து போயிடுவாரு, அவரும் நல்லா படிச்சிருந்தாரு.
ம் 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 சூப்பர்.
கணேஷ், ஜெயவல், இப்படி எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஜிப்ரானோட மியூசிக் அதான் படத்துக்கு பக்கா பலம்.
ஜிப்ரானுடைய மியூசிக். ஆமாம் ஆமாம்.
ஒரு இஸ்லாமியரா அவரு இஸ்லாமியர் தான் நினைக்கிறேன், இந்த ஜிப்ரான் இஸ்லாமியர் தான்.
ஜிப்ரானா? ஆ
ஆனா இருந்துகிட்டு இப்படி ஒரு மியூசிக் கொடுத்துருக்கிறது, அதுவும் ஒரு இந்து, கிட்டத்தட்ட இது ஒரு இந்துக்களை தூக்கி பிடிக்கிற படம் தான்.
ம் ம் ம்
ஆனா அரசர் கதைனாலும் அதுக்கு இவ்வளவு அருமையா மியூசிக் போடுறது, இதுதான் நம்மளுடைய மத ஒற்றுமை.
மத்த விட்டுருவேன்.
புரியுதா உங்களுக்கு?
ஆ ஏற மணி போயிருந்தா இப்படி போட்டிருக்க மாட்டார்.
அருமையா பண்ணிருக்காரு. அதே மாதிரி அவர் மட்டும் இல்லைங்க, பிலிப் ராஜ் சுந்தர் ஒளிப்பதிவாளர், அவர் கிறிஸ்டியனு, பாருங்க சூப்பரா பண்ணிருக்காரு.
ம் ஆ ஒளிப்பதிவு உண்மையிலே சூப்பராக இருக்கு. ஆமாம்.
எஸ் தேவராஜ் எடிட்டர், அவரும் என்ன ஒண்ணு தேவராஜ்லாம் வந்து குறைய சொல்ல முடியாது, ஆனாலும் சில விஷயங்களை இன்னும் கொஞ்சம் அழகு பண்ணிருக்கலாமே, இந்த கிராபிக்ஸ் காட்சிகள்லாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே வச்சு காமிச்சிருக்கலாம்.
ம் திட்டிக்கலாம், மாற்றிக்கிட்டு ஆ ஆ காமிச்சிருக்கலாம்.
ஏன்னா உங்களுக்கு பட்ஜெட் இடிக்குதுன்னா இந்த காட்சிகளை நீங்க கொஞ்சம் தூரமா வச்சு காட்டிருக்கலாம்.
ம் காமிச்சிக்கலாம்.
ஆர்ட் டைரக்டர் கமலநாதன் எஸ் அருமையா பண்ணிருக்காரு.
ம் ம் ம்
இந்த படத்துக்கு காஸ்டியூம் டிசைனரும் ராஜா காலத்து காஸ்டியூமும் கொண்டு வந்தது mohan g தான் காஸ்டியூம் டிசைனரும்.
ம் அதெல்லாம் போய் எவ்வளோ கஷ்டம். ஆ மோகன்ஜி ஆ ஆ ஆ நல்லா சரி.
இப்படி இது இவங்க பேர் படிச்சவங்க எல்லாரையும் தாண்டி, அதான் பேர் படிச்சவங்க எல்லாரையும் தாண்டி இந்த படத்துல ஒரு பெண்ணுடைய பங்களிப்பு தான் பெருமையா அருமையா இருக்குது.
திரௌபதி திரௌபதி டூ பஞ்சம் சொல்லுங்க. ம் ஆ சொன்னார் தாண்டி இருக்கா.
அது யாருன்னா அந்த வசனகர்த்தா தான். ஹீரோயினையும் தாண்டி இருக்குது. ஹீரோயின் சூப்பர், அவங்களையும் சூப்பரா சூப்பர்.
சூப்பர்.
இந்த வசனங்கள் அது ஒரு பெண்மணி அப்படிங்கிற விதத்துலையும் இந்த கதையை எழுதிய வரலாற்று புனைந்த ஆஹ் அண்ணலுக்கும் இந்த படத்தை திரைப்படமா வரலாற்று காவியமா கொடுத்திருக்கிற மோகன்ஜிக்கும் ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி இந்த படம் Draupathi two தித்திக்குதா தகட்டுதா அப்படிங்கிறத நீங்க படம் பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கமெண்ட்டை சொல்லுங்க.
ஆமாம். ம் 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 எடுத்த மோகன்ஜிக்கும். ஆ ம் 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 ஆ படம் பார்த்துட்டு வந்து போடுறீங்க.
எனக்கு தித்திக்குது, ஆமா எனக்கு தித்திக்குது, தம்பிக்கு கொஞ்சம் திகட்டலாம், ஏன்னா நீல நிற சட்டையை போட்டிருக்கிறாரு, அந்த சட்டை போட்டதுனாலயா என்னன்னு தெரியல, மஞ்சள் நிற சட்டையை போட்டிருக்க எனக்கு தித்திக்குது அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கங்க.
ம் ஐயோ. ஏ ஏ ஏ
ஆனா உண்மையா இப்படி ஒரு படம் பன்னெண்டு கோடி பத்து கோடியில பண்றதுங்கிறது சாதாரணம் அல்ல.
ம் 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 பரவசம் அடிங்கன்றீங்க.
அந்த ஒரு காரணத்துக்காவது திரௌபதி இரண்டை பார்த்து பரவசம் அடையுங்கள் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுறோம்.
ஆ ஆ வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.